சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
உக்ரைன் பற்றி மோடி பேசியதும் ரஷ்ய அதிபர் புட்டின் ரியாக்ஷன். இந்தியா ரஷ்யா தலைவர்கள் ஆலோசனையில் நடந்தது என்ன? அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புட்டின் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்தார். இரு நாட்டு தலைவர்களும் முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசித்தனர். அதிபர் புட்டினை வரவேற்று பேசிய மோடி, ரஷ்யா உக்ரைன் போர் குறித்தும் இந்தியாவின் நிலைப்பாடு குறித்தும் எடுத்துரைத்தார். ரஷ்ய அதிபர் புட்டினிடம் பிரதமர் மோடி பேசியதாவது: உங்களின் இந்திய பயணம் வரலாற்று சிறப்பு மிக்கது. 2001இல் ரஷ்யாவின் அதிபராக நீங்கள் பதவியேற்ற பின் முதல் முறையாக இந்தியாவிற்கு வந்தீர்கள். நீங்கள் முதல் முறை இந்தியா வந்து 25 ஆண்டுகள் ஆகின்றன. அப்போதே இந்தியா ரஷ்யா உறவை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டீர்கள். எனக்கு உங்களுடனான தனிப்பட்ட நட்பு தொடர்பு 25 ஆண்டுகளாக நீடிப்பது மகிழ்ச்சி. இந்தியா ரஷ்யா இடையிலான உறவு எதிர்கால திட்டங்களுடன் ஒருவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் என நீங்கள் சொன்னீர்கள். உக்ரைனில் நிலவும் அசாதாரண சூழல் குறித்து நாம் தொடர்ந்து பேசி வந்துள்ளோம். இந்தியாவை உற்ற நண்பனாக கருதி அங்குள்ள சூழல் குறித்து அவ்வப்போது எங்களுக்கு தெரியப்படுத்தினீர்கள். எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த விவகாரத்தில் என் கருத்தை நான் ஏற்கனவே முன்வைத்துள்ளேன். உலகம் அமைதி பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது. கடந்த சில நாட்களாக அங்கு நடக்கும் நிகழ்வுகள் மிகுந்த நம்பிக்கை அளிக்கும் வகையில் உள்ளன. உலகம் மீண்டும் அமைதிக்கு திரும்பும் என நம்புகிறேன். நான் உலக நாடுகள் முன்னிலையில் ஏற்கனவே பலமுறை கூறியுள்ளேன். பாரதம் நடுநிலை வகிக்கவில்லை, நாங்கள் அமைதியின் பக்கம் நிற்கிறோம். அமைதியை நிலைநாட்ட நாங்கள் அனைத்து வகையிலும் துணை நிற்போம். அமைதிக்கான வழிகளுக்கு நாங்கள் தோளோடு தோள் நிற்போம். கோவிட் பெருந்தொற்று பாதிப்பிலிருந்து உலகம் இப்போதுதான் மீண்டுள்ளது. அனைத்து வகை கவலைகளில் இருந்தும் உலக மக்கள் விடுபட வேண்டும் என நாங்கள் நினைக்கிறோம். இன்று பல்வேறு விஷயங்கள் குறித்து நாம் இருவரும் பேச உள்ளோம். இந்தியா ரஷ்யா நாடுகளின் பொருளாதார மேம்பாட்டிற்காக நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க உள்ளோம். இன்னும் பல நேர்மறை விஷயங்கள் குறித்து விவாதிக்க உள்ளதில் மகிழ்ச்சி. நண்பர் புட்டினுக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன் என பிரதமர் மோடி பேசினார். பிரதமர் மோடி பேசிய அனைத்தையும் அதிபர் புட்டின் கூர்ந்து கவனித்தார். மோடி உக்ரைன் பற்றி பேசியதையும் இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்கியதையும் மிக உன்னிப்பாக கவனித்த அதிபர் புட்டின் இறுதியில் சிரித்தபடி தலையசைத்தார்.
एक्सलेंसी, यूक्रेन के संकट के बाद हमारी लगातार चर्चा होती रही है। आपने भी समय समय पर एक सच्चे मित्र के रूप में हमें सभी चीजों से अवगत कराया है।
मैं समझता हूं कि विश्वास बहुत बड़ी ताकत है और आपको मैंने अनेक बार इस विषय की चर्चा भी की है और विश्व समक्ष भी मैंने रखा है कि विश्व का कल्याण शांति के मार्ग पर ही है। हम सबको मिलकर के शांति के रास्ते तलाशने चाहिए और पिछले दिनों जो प्रयास चल रहे हैं, मुझे पूरा विश्वास है कि विश्व फिर से एक बार शांति की दिशा में लौटेगा।
திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரம் பார்லியிலும் திமுகவுக்கு பலத்த அடி. திமுக எம்பிக்களை தெறிக்கவிட்ட சிபிஆர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று 3 முறை நீதிபதி உத்தரவிட்டும் திமுக அரசு அந்த உத்தரவை நிறைவேற்றவில்லை. அரசுக்கு எதிரான கோர்ட் அவமதிப்பு வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தீபம் ஏற்றாதது ஏன் என்பது தொடர்பாக அறிக்கை அளிக்க அரசுக்கு நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டார். விசாரணையை அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்தார். இதற்கிடையே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி அளித்த உத்தரவுக்கு எதிராக திமுக அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் செய்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்லிமெண்டின் இரு சபையிலும் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தினர். சபையின் வழக்கமான நடவடிக்கைகளை ஒத்திவைத்துவிட்டு திருப்பரங்குன்றம் விவகாரத்தை மட்டும் விசாரிக்க கோரி இரு சபையிலும் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். லோக்சபாவில் திமுக கூட்டணி எம்பிக்கள் கோரிக்கையை சபாநாயகர் ஓம் பிர்லா நிராகரித்தார். அதேபோல் ராஜ்யசபாவிலும் சபை தலைவர் CP Radhakrishnan திமுக எம்பிக்கள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை நிராகரித்தார். இதனால் ராஜ்யசபாவில் திமுக மற்றும் அதன் கூட்டணி எம்பிக்கள் அமளி செய்தனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை விவாதிக்க கோரி கூச்சலிட்டனர். சபையில் பரபரப்பான சூழல் நிலவியது. ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க முடியாது என்று CP Radhakrishnan திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். இதையடுத்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்பிக்கள் ராஜ்யசபாவில் இருந்து வெளிநடப்பு செய்தனர்.
Now, despite clear the categorical rule on the mandate of Rule 267, some notices have still been submitted by the members.
Sir, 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 30 seconds, sir. Sir.
It was abundantly clarified that the notices not meeting the requirement of the Rule 267 will not be taken into consideration. Now, matters raised with permission. Please, please wait here, please wait here. No discussion about 267 anymore. Please. Sri Shakti Singh Gohil. Sri Shakti Singh Gohil.
No more. No. Sri Shakti Singh Gohil is not there. Yes. You please address.
ஊரில் அராஜகம், பார்லியில் நாடகம், திமுக முகத்திரை கிழித்த எல் முருகன். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழகத்தில் அராஜகம் செய்யும் திமுக பார்லிமென்டில் நாடகம் நடத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் சாடினார்.
திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை செய்திருக்கிறார்கள். திமுகவுடைய காவல்துறை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுகளை எல்லாம் தூக்கி போட்டு விட்டிருக்கிறார்கள். அடிப்படையில் இந்தியா டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து 25 அனைவருக்கும் வழிபடு உரிமையை கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய திருப்பரங்குன்றம் விஷயம் நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. திருப்பரங்குன்றத்தில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த பிறகு அங்கு போய் தீபம் ஏற்றுவதற்கு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள் மனுதாரர்களுக்கு. பொதுமக்கள் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போய் மனு கொடுக்கல, அதில் பொதுமக்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். பொதுமக்களினுடைய வாழ்வுரிமைக்காக வழிபாட்டு உரிமைக்காக மனு கொடுத்தது. அந்த மனு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து நீங்கள் போய் வழிபடலாம் என்று உத்தரவு கொடுத்தார்கள். ஆனால் அந்த உத்தரவை தூக்கி போட்டு மீத்து விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் நீதிமன்றத்தில் முறையிடுகிறார்கள். அவர்கள் அப்போ மாண்புமிகு நீதிமன்றம் 50 CSI வீரர்களினுடைய உதவியோடு போய் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு உரிமையை நடத்தலாம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற வழிபாட்டு உரிமையை நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று அந்த உத்தரவை கொடுத்தும் கூட CSI வீரர்களையும் கூட அனுமதிக்கவில்லை. அங்கு யார் சென்றாலும் கூட ஒரு காட்டாட்சி போல காவல்துறையினர் கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்களும், ப்ரொஃபசர் சீனிவாசன் உள்ளிட்ட எங்களுடைய மாநில நிர்வாகிகள் அங்கு சென்றவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அமைதியான முறையில் போய் வழிபடுவதற்கு சென்றவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் தொடர்ந்து அங்கு வந்து மக்கள் வந்து சென்று வழிபாட்டு உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டினுடைய காவல்துறை ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை செய்துவிட்டு இன்றைக்கு திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது, கையில் எடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? திமுகவுடைய பொறுப்பு. சட்டம் ஒழுங்கை சீர்குலைந்திருக்கிறது. ஒருவர் வந்து முறையாக போய் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஒருவருக்கு வழிபாட்டு உரிமையை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது.
உயர்நீதிமன்றத்தினுடைய 2 ஜட்ஜ் பெஞ்சு நேற்று தமிழ்நாடு அரசாங்கம் நேற்று சாயந்தரம் அவங்களுடைய மனுவில் இது அவங்க கொடுத்த மனுவை தள்ளுபடி செய்து அவர்கள் போய் விளக்கேற்றலாம், அவர்கள் போய் வழிபாட்டில் செய்யலாம் என்ற அந்த அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அது செய்த பிறகும் கூட தமிழ்நாட்டினுடைய திமுக அரசாங்கம் ஓட்டு வங்கிக்காக, ஓட்டிற்காக ஒரு சார மக்களை அப்ளீஸ்மெண்ட், அதாவது அவர்களை ஒரு சார மக்களை தட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் இருக்கின்ற பெரும்பான்மை மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை இந்த திமுகவுடைய காட்டாட்சி அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கூட இதை பற்றி விவாதம் வந்தது. அந்த விவாதத்தில் நாம் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய காவல்துறை எந்த அளவுக்கு அங்கு இருக்கின்ற இந்து மக்கள் மேலே, வழிபாட்டை செல்றவர்கள் மேலே தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கைது செய்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த அராஜகத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றோம். சகோதரர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாம் அனைவரும் கார்த்திகை தீபம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா. வெற்றிவேல் வீரவேல் என்று அங்கு மக்கள் வந்து ஒவ்வொருவரும் அங்கு சென்று தங்களுடைய வழிபாட்டுரிமையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய காட்டாட்சி, திமுகவினுடைய காவல்துறை ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை கட்டவிழ்த்து வைக்கிறதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஸோ இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ள பேசும் பொழுது RSS நீதிபதி அப்படின்னு GR Swaminathan அவர்களை TR Balu குறிப்பிட்டிருக்கிறாரு. நீங்க உடனே எதிர்ப்பு பதிவு செஞ்சிருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் திமுக வந்து எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள், திமுக வந்து எந்த அளவுக்கு ஒரு டிஸ்பரேட்டாக இதில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த ஒரு சம்பவத்து மூலியமாக பார்க்கலாம். ஜட்ஜ் என்பவர், அதாவது ஜுடிஷியரி, அவர் நடுநிலையோடு யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு மாண்புமிகு நீதிபதி மேலே அவர் வந்து ஒரு அமைப்பை சார்ந்தவர், அவர் அந்த அமைப்புக்காக ஃபேவராக இருப்பார் என்ற அந்த உள்நோக்கத்தோடு அவர்கள் பாராளுமன்றத்தில் இது கற்பிப்பது என்பது இது ஜனநாயகத்தில் நாம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜனநாயகம் இருக்குதா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சாதாரண மக்கள் மேலே ஒரு தாக்குதல், நீதிபதி மேலே தாக்குதல், இது வந்து மக்கள் வந்து இதற்கெல்லாம் விடை கொடுப்பதற்கு, பதில் கொடுப்பதற்கு ஏப்ரல் மாதம் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த விஷயத்தை, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அப்பீல் பண்ணுங்க, அவங்க அப்பீல் வரலும் வந்து வெயிட் பண்ண வேண்டும் இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் அரசியலுக்காக, நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை இது பண்ணி அரசியல் லாபத்திற்காக அதை நாங்கள் முறியடித்திருக்கிறோம் என்பது இன்றைக்கு நடந்த சம்பவங்கள் மூலியம் தெரியும். ஆனால் என்னுடைய இது என்னன்னா, வழிபாட்டு உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25 ஒவ்வொரு குடிமகனுக்கும் கூட அடிப்படை உரிமையில கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கிற அந்த வழிபாட்டு உரிமையை தடுத்து நிறுத்துவதற்கு திமுக அரசாங்கத்திற்கு எந்தவித அருகதையும் கிடையாது என்பதுதான்.
சார், கடந்த காலங்கள் வரைக்கும் என்ன நடைமுறை இருந்ததோ அதுதான் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சுதான் பாஜக இந்த மத நல்லிணக்கத்தை சீரழிக்கக்கூடிய விஷயங்களை பண்றாங்கன்றத திமுகவோட குற்றச்சாட்டு.
இங்க பாருங்க,
2014 அந்த கேஸையும் அவங்க கோட் பண்றாங்க.
கோட் பண்றாங்க.
இரு நீதிபதிகள் ஆல்ரெடி கொடுத்தப்பட்ட வடிகையில தான் நாங்க இது பண்ணியிருக்கோம், இதில் ஏதாவது மாற்றம் இருக்குன்னா இல்ல உரிமை கொண்டாடுறீங்கன்னா சிவில் நீதிமன்றத்தை தான் அணுக வேண்டும் உள்ளதே கோட் பண்ணி தான் அவங்க இந்த பேச்சுக்களை செய்யறாங்க.
அரசியல் செய்கிறதா பாஜகன்றதா கேள்வி சார்.
ஆமாங்க, ஏங்க பாருங்க, ஒவ்வொருவரும் நீங்கள் பாருங்க, கோர்ட்டுக்கு என்ன பாஜகவாக போயிருக்குங்க? கோர்ட்டில் வந்து வழிபாட்டு பக்தர்கள் போய் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினாங்க. வழிபடுவதற்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது. நீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய கோரிக்கைகளை வச்சு நீதிமன்றம் வந்து செல்லுறோம். அது 2 ஜட்ஜு கொடுத்த உத்தரவுக்கு கூட இவர்கள் மதிக்க மாட்டேன்னு சொல்வது ஜனநாயகத்தை, அதாவது ஜுடிஷியரியும் சேர்த்து அவர்கள் இன்றைக்கு ஒரு கேலிக்கூத்தாக தான் ஆக்கியிருக்கிறார்கள்.
இப்போ இம்பீச் பண்ணணும் ஜஸ்டிஸ் ஜிஆர் சுவாமிநாதனை வந்து தகுதி நீக்கம் பண்றதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபடுவோம், பரிசீலனை இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி மத்திய அரசு எப்படி சமாளிக்க போறீங்க?
இதெல்லாம் அரசியலுக்காக பொது மேடைக்காக பேசலாங்க. வந்து பாராளுமன்றத்தில் அவங்க எத்தனை எம்பி இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய வலிமை என்ன என்பது பொதுமக்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். திமுகவுக்கு எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரியும். இண்டி கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. பீகாரில் ஒரு தோல்வி அடைந்த பிறகு இந்தி கூட்டணியே இருக்குமா என்று தெரியாத அளவுக்கு தான் இன்றைக்கு அந்த கூட்டணியானது இருந்து கொண்டிருக்கிறது.
ஒரு
அதனால் இதெல்லாம் நடக்காத ஒன்று, சும்மா அரசியலுக்காக ஒரு உங்களுடைய நம்மளுடைய செய்தியாளர்களுடைய பேட்டிக்காக சொல்லிட்டு போகலாம்.
மத்திய அமைச்சரா தமிழ்நாடு அரசுக்கு ஏதேனும் சொல்லணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல?
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்திய அரசியலமைப்பு கொடுத்து சட்டம் கொடுத்திருக்கின்ற அந்த அடிப்படை உரிமையை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஜுடிஷியரி நீதித்துறை கொடுத்திருக்கின்ற அந்த நீதிமன்ற உத்தரவை மதிக்க வேண்டும். நீதிமன்ற உத்தரவையே நாம் மதிக்க மாட்டேன்ற ஒரு அராஜக போக்கு இருக்கிற ஒரு மிக அரசாங்கம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஜுடிஷியரியை கேள்விக்குறியாக்குகிறார்கள், பொதுமக்களை கேள்விக்குறியாக்குகிறார்கள், கோயிலுக்கு செல்பவர்களுடைய உரிமையை கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு மிகப்பெரிய அராஜகமான திமுக அரசாங்கம் நடந்து கொண்டு.
திமுக ஆட்சிக்கு வந்த பின் இடித்த கோயில்கள் 161. கோர்ட் உத்தரவை காட்டி நள்ளிரவில் கோயிலை இடிக்கும் திமுக அரசு திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கோர்ட் உத்தரவை மதிக்காதது ஏன் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் எங்கெல்லாம் இந்து கோவிலை இடிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோயிலை இடிச்சது. இதுல நிறைய கோவை மாநகர் முத்தானம்மன் கோயிலிருந்து, வேத விநாயகர் டெம்பிள் மின்ட் ரோடு சென்னையிலிருந்து, சூலூர் வாசுதேவர் டெம்பிள் இருந்து, தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிள் இருந்து, கீழவாசல் பகுதி ஆதிமாரியம்மன் கோவிலிருந்து, அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம், திருவள்ளூர், பெரம்பு, அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்கு. 161 தாண்டிட்டாங்க.
அதுல சில ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சொன்னாங்க இடிச்சோம். கோர்ட் எப்ப சொன்னாங்க? சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க. எப்ப இடிச்சிங்க? அடுத்த நாள் காலையில் 2 மணிக்கு. அப்ப கோர்ட்டு வேணுமா? அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும் பொழுது கோர்ட்டு சொன்னாங்க நாங்க இடிச்சோம். அதுக்கு சில order by Madras high court citing encroachment, Madurai corporation high court direction. Night கொடுத்தாங்கன்னா காலையில் 2 மணிக்கு இடிச்சாங்க. அன்னைக்கு கோர்ட்டு வேணும். ஏன்னா ஒரு கோவிலை இடின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் காலையில் 2 மணிக்கு இடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே கோர்ட்டு திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்கன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட்டு வேண்டாம். கிட்டத்தட்ட 161 கோயில்ல பல இடத்துக்கு சோர்ஸே இல்லை, ஆர்டரே இல்லை. எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடிச்சாங்க? கோர்ட் ஆர்டரே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை, எத்தனை மாஸ்கை இல்லீகலா அவங்க இடிச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 மே 6ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்க்ரோச்மெண்ட், மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அல்ல புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்துருக்காங்க. ஒன்று இடிச்சாங்களா? கிடையாது. எத்தனை மசூதி இடிச்சிருக்கிறாங்க? கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நிலத்தில் இல்லையா? இருக்கு. ஆனால் என்ன ஒரு நியாயம்? எல்லா இதையும் இடிக்காதீங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில் வழிபாட்டு உரிமையை கொடுங்க. அதைத்தான் நாம கேட்கிறோம். அல்லது ஒருதலை பட்சமாக 161 கோயிலுக்கு மேல இடிச்சிட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய சட்ட பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க. பார்லிமெண்ட்ல பேச வேண்டிய நிலைமை என்னங்க? பார்லிமெண்ட்ல இவர்கள் போய் இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை கெடுத்துட்டேன்னு இவங்க பேசணும், அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு விட்டேன் என்று பேசணும், ஒரு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை ஃபாலோ பண்ணலின்னு தானே பார்லிமெண்ட்ல பேசணும். பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுறாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள், காங்கிரசினுடைய எம்பிக்கள், விசிகாவுடைய எம்பிக்கள் என்ன பேசுறாங்க இன்னைக்கு? அதாவது தமிழகத்துல இந்து மதவாத சக்திகள் தமிழகத்துல ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க. இது எப்படி இந்து மதவாத சக்தி ஆகும்? கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல வெயிட் பண்ணி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு முறையாக போய் அன்னைக்கு 144 CRPC போட்டிருக்கின்றோம் என்று தவறாக சொல்லியும் கூட அதையும் பின்பற்றி பெட்டிஷனர் திரும்ப வர்றாங்க. நேற்று எந்த ஆர்டருமே இல்லாத நாளில் இல்லீகலா இத்தனை பேர்த்தை கைது செய்துவிட்டு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம பாராளுமன்றத்தில் போய் இவர்கள் நாடகம் ஆடி கொண்டிருக்கின்றார்கள்.
தவெகவில் சேர்ந்த நாஞ்சில் சம்பத், விஜய் சொன்ன அந்த வார்த்தைகள் புதிய உற்சாகம், பரபரப்பு பேட்டி. அதிமுகவில் இருந்து விலகி செங்கோட்டையன் சமீபத்தில் தவெகவில் இணைந்தார். கொங்கு மண்டலத்தில் தவெக வெற்றிக்கு பாடுபடுவேன் என செங்கோட்டையன் அதிரடியாக அறிவித்தது தவெக தொண்டர்களுக்கு புதிய உற்சாகத்தை அளித்துள்ளது. இந்நிலையில் திமுக, அதிமுக, மதிமுகவில் அங்கம் வகித்த மூத்த தலைவர் நாஞ்சில் சம்பத் இன்று விஜயை சந்தித்து தவெகவில் இணைந்தார். தவெகவில் இணைந்ததை அவரே சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். என்னை பார்த்ததும் நான் உங்க ஃபேன் என விஜய் சொன்னதை கேட்டு மெய்சிலிர்த்து போனேன் என்றார். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே உள்ள நிலையில் தவெகவில் நாஞ்சில் சம்பத் சேர்ந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு தவெகவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என கூறப்படுகிறது. யார் இந்த நாஞ்சில் சம்பத்?
கன்னியாகுமரியைச் சேர்ந்த நாஞ்சில் சம்பத் கருணாநிதி காலத்திலேயே திமுகவின் சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக விளங்கியவர். திமுகவில் இருந்து வைகோ வெளியேறி 1994இல் மதிமுகவை துவங்கிய போது நாஞ்சில் சம்பத்தும் மதிமுகவில் இணைந்து செயல்பட்டார். மதிமுகவில் அவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை வைகோ வழங்கினார். நாஞ்சில் சம்பத் ஒரு எழுத்தாளரும் கூட. வைகோவுக்கு இணையான பேச்சாற்றல் கொண்டவர். பல ஆண்டுகள் மதிமுகவில் அங்கம் வகித்த அவருக்கு வைகோவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. 2012இல் அக்கட்சியிலிருந்து விலகி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தார். அவருக்கு அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதவியை ஜெயலலிதா வழங்கினார். மேலும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அதிமுக பொதுக்கூட்டங்களில் பேச வசதியாக இன்னோவா காரை ஜெயலலிதா வழங்கினார். ஜெயலலிதாவிடம் நாஞ்சில் சம்பத் காரை பரிசாக பெற்றது அச்சமயத்தில் பரபரப்பு செய்தியாக வெளியிடப்பட்டது. ஆனால் 2016ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி அந்த பதவியிலிருந்து நாஞ்சில் சம்பத்தை ஜெயலலிதா திடீரென நீக்கினார். அதே ஆண்டில் ஜெயலலிதாவும் இறந்தார். கட்சி விரோத காரியங்களில் ஈடுபட்டதற்காக 2017 ஜனவரி துவக்கத்தில் அதிமுகவை விட்டு நாஞ்சில் சம்பத் நீக்கப்பட்டார். அதன் பிறகு டிடிவி தினகரனின் அமமுகவில் இணைந்து செயல்பட்டார். அவருடன் ஒரு ஆண்டு இருந்துவிட்டு அங்கிருந்தும் வெளியேறினார். திமுகவில் மீண்டும் இணைந்து செயல்பட்டார். 2019 லோக்சபா தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். திமுகவில் அவருக்கு முக்கியத்துவம் கிடைக்கவில்லை. இதனால் அரசியலை விட்டு விலகுவதாக நாஞ்சில் சம்பத் கூறினார். சமீப காலமாக தவெகவையும் விஜயும் புகழ்ந்து பேசி வந்தார். மதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா சமீபத்தில் புதிய கட்சியை துவங்கினார். அந்த நிகழ்விலும் நாஞ்சில் சம்பத் பங்கேற்றார். அதனால் அக்கட்சியில் இணைந்து செயல்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் செங்கோட்டையனை தொடர்ந்து விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் நாஞ்சில் சம்பத் இணைந்துள்ளார்.
இண்டிகோ விமானங்கள் ரத்து. சென்னையில் பயணிகள் கொந்தளிப்பு. பெண் ஊழியர்கள் மீது கோபத்தை கொட்டினர்.
Nonsense. It is nonsense. I am winding, and if you are in my place, you will have a better, worse, no, worse word than this.
Can you speak on the mic, please? I cannot hear. Can you speak on the mic, please?
Print out le lo.
விமான பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பைலட்டுகள் உள்ளிட்ட விமான பணியாளர்களுக்கான புதிய பணிநேர விதிகளை விமான போக்குவரத்து துறை சமீபத்தில் கட்டாயப்படுத்தியது. அதன்படி பைலட்டுகளுக்கு வாரம் 48 மணி நேரம் ஓய்வு வழங்க வேண்டும். பைலட்டுகளின் இரவு நேர பணியும் கணிசமாக குறைக்கப்பட்டது. இதனால் நாட்டின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமான இண்டிகோ விமான சேவையில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
விமானங்களை இயக்க போதுமான பைலட்டுகள் இல்லாத சூழல் ஏற்பட்ட காரணத்தால் வரிசையாக விமானங்களை ரத்து செய்ய வேண்டிய நிலைக்கு இண்டிகோ நிறுவனம் தள்ளப்பட்டுள்ளது. இன்னும் பல விமானங்கள் நீண்ட நேரம் காலதாமதமாக இயக்கப்பட்டன. இந்தியாவின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமான இண்டிகோ 400க்கும் மேற்பட்ட விமானங்கள் மூலம் ஒரு நாளைக்கு 2300 விமான சேவைகளை வழங்கி வருகிறது. இண்டிகோ விமானம் என்றாலே அது குறித்த நேரத்தில் சரியாக இயக்கப்படும் என்ற நற்பெயரை பெற்றிருந்தது. ஆனால் இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இதனால் இன்று நான்காவது நாளாக இண்டிகோ நிறுவனத்தின் பல விமானங்கள் நாடு முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நேற்று மும்பை, டெல்லி, பெங்களூரு, சென்னை உள்ளிட்ட பல விமான நிலையங்களில் 550க்கும் மேற்பட்ட உள்நாடு மற்றும் சர்வதேச விமானங்களை இண்டிகோ ரத்து செய்தது. டெல்லியில் 172 விமானங்கள், மும்பையில் 118 விமானங்கள், பெங்களூருவில் 100 விமானங்கள், ஹைதராபாத்தில் 75 விமானங்கள், கொல்கத்தாவில் 35 விமானங்கள், சென்னையில் 26 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இன்று நான்காவது நாளாக இந்தியா முழுவதும் 550 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. சென்னை விமான நிலையத்தை பொறுத்தவரையில் நேற்று இரவு முதல் இன்று காலை 8 மணி வரை சுமார் 60க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக இண்டிகோ நிறுவனம் அறிவித்தது. அதன் பிறகும் வரிசையாக விமானங்கள் ரத்தானது. திடீரென இன்று மாலை 6 மணி வரை அனைத்து இண்டிகோ விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் பயணிகள் கொந்தளித்து எழுந்தனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் எல்லா விமானங்களும் ரத்து என்ற அறிவிப்பை கேட்டதும் கடும் அதிர்ச்சியடைந்தனர். இண்டிகோ கவுண்டர்களை முற்றுகையிட்டு கத்த துவங்கினர். பணியில் இருந்த பெண் ஊழியர்களிடம் கோபத்தை காட்டினர். விமான நிறுவனத்தை திட்டி தீர்த்தனர்.
I want printout for my cancellation.
You have to give print right now.
When you can't give me a printout for booking, for rescheduling, why not for cancellation?
Exactly, that's what I have been asking.
Don't you make anything, make the printout.
He's asking the same thing, right?
Nonsense.
You are to give me, you have to give me notice.
Hey, it is nonsense. I am winding, and if you are in my place, you will have a better, worse, no, worse word than this.
Can you speak on the speaker mic, please? I cannot hear.
Mic
Can you speak on the mic, please?
Printout le lo.
Or give me a printout. Give me a printout saying like, okay, you cannot, maximum you can pay 6,000 rupees.
They can have a printout for.
சமரசம் செய்ய முயன்ற பெண் ஊழியரிடம் நீங்கள் எங்களிடத்தில் இருந்திருந்தால் எங்களை விட மோசமாக திட்டியிருப்பீர்கள் என பயணிகள் வெறுப்புடன் கூறினர். தொடர்ச்சியாக விமானங்களில் பயணிக்க சென்னை ஏர்போர்ட்டுக்கு பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். கவுண்டர்களில் விவரம் கேட்பதும் ரத்து என்ற செய்தியை கேட்டு அதிர்ச்சியாவதும் சண்டை போடுவதுமான காட்சிகள் தொடர்ந்து அரங்கேறுகின்றன. முறையான அறிவிப்புகளை இண்டிகோ நிறுவனம் வெளியிடவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மாற்று விமானத்தில் பயணம் செய்ய அனுமதி அளியுங்கள் என்றும் சில பயணிகள் சண்டை போட்டனர். டிக்கெட் கட்டணத்தை உடனே திருப்பிக் கொடுங்கள் எனவும் பலர் சண்டை பிடித்தனர். இதனால் இண்டிகோ அதிகாரிகளும் ஏர்போர்ட் அதிகாரிகளும் தொடர்ந்து பயணிகளை சமாதானப்படுத்தி வருகின்றனர்.
ஏர்போர்ட்டில் பெரும் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பயணிகள் கொதிப்புடன் இருப்பதால் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக விமான நிலையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விமானங்கள் ரத்து மற்றும் தாமதங்களை குறைக்க உரிய செயல் திட்டத்தை சமர்ப்பிக்கும்படி இண்டிகோ நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு இண்டிகோ நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இன்னும் 2-3 தினங்களுக்கு விமானங்கள் ரத்து தொடரும். விமானங்களை இயக்குவதற்கு எத்தனை பைலட்டுகள் தேவை என்பதை தவறாக கணக்கிட்டுவிட்டோம். பைலட்டுகளின் பணி நேர ஷெட்யூலை மாற்றி அமைத்து வருகிறோம். வரும் 8ஆம் தேதி முதல் விமானங்களின் எண்ணிக்கையை குறைக்கவிருக்கிறோம். எனவே பைலட்டுகளுக்கான ஓய்வு மற்றும் பணி நேர விதிகளை பிப்ரவரி 10ஆம் தேதி வரை தளர்த்த வேண்டும். அதற்கு நாங்கள் மாற்று ஏற்பாடுகளை செய்து விடுவோம் என மத்திய அரசுக்கு இண்டிகோ நிறுவனம் பதில் தெரிவித்திருக்கிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு வருந்துவதாகவும் இண்டிகோ நிறுவனம் கூறியுள்ளது. ரத்து செய்யப்பட்ட விமானங்களுக்கான கட்டணம் திரும்ப வழங்கப்படும் எனவும் உறுதியளித்திருக்கிறது. 1000த்திற்கும் அதிகமான இண்டிகோ விமானங்கள் ரத்தானதால் இந்தியா முழுக்க விமான பயணிகள் கடும் அவதிப்பட்டு வரும் நிலையில் பைலட்டுகளுக்கு வாரத்தில் 48 மணி நேர ஓய்வு வழங்க வேண்டும் என்ற விதியை திரும்பப் பெறுவதாக மத்திய விமான போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு இண்டிகோ நிறுவனத்திற்கு தற்காலிக நிம்மதியை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ரெப்போ வட்டி விகிதம் மீண்டும் குறைப்பு. மிடில் கிளாஸுக்கு குட் நியூஸ். வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் கடனுக்கு விதிக்கப்படும் வட்டி விகிதம் தான் ரெப்போ வட்டி. 2 மாதங்களுக்கு ஒருமுறை ரிசர்வ் வங்கி கூடி ரெப்போ வட்டி விகிதம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கும். அந்த வகையில் இன்று வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. 25 அடிப்படை புள்ளிகள் குறைத்து ரெப்போ வட்டி விகிதம் 5.50% 5.25ஆக குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். ஜூன் மற்றும் செப்டம்பர் காலாண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி அதிகரித்துள்ளது. பணவீக்கமும் குறைந்துள்ளது. பணவீக்கமும் குறைந்துள்ளதுதான் ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்க காரணம். பிப்ரவரியில் 6.5% இருந்த ரெப்போ வட்டி விகிதம் தொடர்ச்சியாக 4 முறை குறைக்கப்பட்டுள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் குறைந்துள்ளதால் வீடு, வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது.